சங்ககால மலர்கள் அதாவது தொண்ணூற்றி ஒன்பது மலர்களை குறிஞ்சிப்பாட்டு பேசுகிறது நச்சினி நல்ல குறுந்தொகை ஐங்குநூறு பதிச்சு பத்து ஓங்கு பரிபாடல் கட்டறிந்தார் எத்தும் கலி அகம்புரம் என்று இத்திறந்த எட்டு தொகை என்று எட்டு தொகை நூல்களை பற்றி நாம் நிறைய படித்திருக்கிறோம் அதே போல் பத்து பாட்டு நூல்கள் பொரு பெருமானாற்றுப்படை சிறுபானாற்றுப்படை மலைபடுகாம் அதில் மிக முக்கியமான ஒரு நூல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு என்கிற அந்த நூல் சங்க காலத்தினுடைய ஒரு ஆவணமாக மலர்களை பற்றி சங்ககால மக்கள் என்ன எண்ணம் கொண்டிருந்தார்கள் என்று நாம் அறிய வேண்டும் என்று சொன்னால் குறிஞ்சி படித்தோம் என்று சொன்னால் நமக்கு தெரியும் அதாவது சங்க காலகட்டத்தில் மலர்கள் என்பவை குறியீடுகளாக பயன்படுத்தப்பட்டன அகத்தினை புறத்தினை என்று இரண்டு வகையாக நம்ம பிரிப்போம் அதில் புரத்தினை என்று சொல்லும்போது போது வெற்றி கரந்தை வஞ்சி காஞ்சி ஒளிங்கை நொச்சி தும்பை வாகை பொதுவியல் பாடான் கைக்கிளை பரிந்துனை என்று பனிரெண்டு புறத்தினைகளை சொல்லுவோம் அதில் போர் பற்றிய செய்திகளை சங்க இலக்கியம் சொல்லும்போது ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு படையெடுத்து போகும்போது நேரடியாக உடனடியாக படையெடுத்து விட மாட்டார்கள் வெற்றி பூவை அணிந்து கொண்டு அந்த நாட்டிலே சென்று எதிரி நாட்டினுடைய ஆனிறை கவர்தலை செய்வார்கள் ஆனிரை கவர்தல் என்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய கூட்டங்களை எல்லாம் கவர்ந்து கொண்டு வந்து தன்னுடைய நாட்டிலே கட்டி கரந்தை பூ சூடியவர்கள் அங்கே சென்று எதிரி நாட்டிலே இருந்து தங்கள் நாட்டிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட பசுக்கூட்டங்களை மீட்டு கொண்டு வருவார்கள் இது ரெண்டு அல்லது மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த ரெண்டு அல்லது மூன்று நாட்களுக்குள்ளாக படைகள் இரண்டு பக்கமும் தயாராகும் அந்த படைகள் மோதக்கூடிய இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அமர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனை ஆயிரம் வென்ற மாணவனுக்கு பகுப்பது பரணி என்று கலிங்கத்து பரணியை பற்றி சொல்லுவாங்க அப்போ அமர் நடக்கக்கூடிய இடத்துக்கு பேரு அமர்களம் என்று சொல்லுவோம் நினைத்து பார்க்கிறோம் அந்த அடிப்படையில் சங்க காலகட்டத்தில் வெற்றி கரந்தை வஞ்சி காஞ்சி ஒளிங்கை நொச்சி தும்பை வாகை என்று சொல்லப்படுகிற இவையெல்லாம் மலர்களினுடைய பெயர்களாக இருக்கின்றன இந்த மலர்கள் குறியீட்டுத் தன்மையுடையனாக இருக்கின்றன இன்றைக்கும் கூட பெண்கள் பூ அணிவது என்பது அதுவும் ஒரு குறியீடாகவே இருந்து கொண்டிருக்கிறது அது சங்க காலகட்டத்தினுடைய தொடர்ச்சியாக சொல்ல முடியும் தொண்ணூற்றி ஒன்பது மலர்களை கபிலர் அவருடைய குறிஞ்சி பாட்டிலே பாடுகிறார் அடும்பு அதிரல் அவரை அனிச்சம் ஆத்தி ஆம்பல் ஆரம் ஆவிரை இருள்நாரி இலவம் ஈங்கை ஊந்தூள் எருவை ஏருளம் என்பதாக வரிசையாக நம்ம சொல்ல முடியும் இப்போ தொண்ணூற்றி ஒன்பது மலர்களை சொல்ல முடியும் இந்த தொண்ணூற்றி ஒன்பது மலர்களை பற்றிய குறிப்புகளை மிக பழைய இலக்கியமாக இருக்கக்கூடிய சங்க இலக்கியம் நமக்கு தருகிறது கன்னி என்று சொல்லப்படுகிற அந்த மலர் கரந்தை மலர் நமக்கு தெரிந்த மலர் கருவிழி என்று சொல்லப்படுகிற மலர் காஞ்சி என்கிற மலர் காந்தல் என்று சொல்லப்படுகிற செங்காந்தல் மலர் காயா அதே போன்று கால்வை குடசம் குரலி குரவம் குறுக்கத்தி குறுகிளை அதே போன்று குருந்தம் மலர் குவளை மலர் நம்ம எல்லோரும் அறிந்த குவளை மலர் குழவி என்று சொல்லப்படுகிற மலர் குறிஞ்சி மலர் கூவிரம் மலர் குவி குவிய கூவிளம் மலர் கைதை மலர் குகுடி என்று சொல்லப்படுகிற மலர் கொன்றை இந்த கொன்றை பெயரில் கொன்றை வேந்தன் என்கிற இலக்கியம் நமக்கு தெரியும் கோங்கம் என்கிற மலர் கோடல் என்கிற மலர் ஷண்பகம் ஷண்பக சண்பகம் என்கிற அந்த மலரை பார்க்கும்போது ஷண்பகாதேவி என்கிற அந்த அருவி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மலர் ஷண்பக மலர் சிந்துவாரம் என்று சொல்லப்படுகிற சிந்து மலர் அதே போன்று சுள்ளி மலர் சூரல் மலர் செங்கோடு மலர் செம்மல் செருந்தி செருவிளை சேடல் அதே போன்று ஞாழல் அவர் எத்தனை அற்புதமான மலர்களை எல்லாம் சொல்லுகிறார் பாருங்க தணக்கம் என்கிற மலரை பற்றி பேசுகிறார் தளவம் தாமரை முள்தாழ் தாமரை என்று சொல்லுவோம் தாழை மலர் தாழம்பூ என்று பெண்களுக்கு அழகாக ஜட ஆரம்பித்து அதில் ஜட தைப்பாங்க அதில் வைக்கக்கூடிய தாழை மலர் திலகம் என்று சொல்லப்படுகிற மலர் தில்லை மலர் தும்பை மலர் துழாய் மலர் தோன்றி மலர் அதே போன்று நந்தி நரந்தம் நரவம் நாகம் அதாவது மலர் என்று சொல்லப்படுகிற மலர் நாகமலர் நெய்தல் மலர் என்று சொல்லப்படுகிற மலர்களை பற்றியெல்லாம் கபிலர் பேசுகிறார் பகன்றை மலரை பற்றி பேசுகிறார் பசும்பிடியை பற்றி பேசுகிறார் பைனி என்கிற மலரை பற்றி பேசுகிறார் பாலாச மலரை பற்றி பேசுகிறார் பாங்கர் மலரை பற்றி பேசுகிறார் பாதிரிப்பூ மலரை பற்றி பேசுகிறார் பாரம் அதே போன்று பாலை பிடவம் பித்திகம் பீரம் பொன்னை பூளை போங்கம் இன்றைக்கும் கூட அந்த கண்ணுப்புழை என்று நம்ம சொல்கிறோம் இல்லையா நம்முடைய பொங்கலுக்கெல்லாம் நம்ம வீடுகளில் கட்டக்கூடிய பூளை மலர் அதை பற்றி பேசுகிறார் மணிச்சிகை மரம் மருதம் மா தேமா என்கிற மலர் மாரோடம் என்கிற மலர் முல்லை என்கிற மலர் அதே போன்று மௌவல் என்கிற மலர் வகுளம் என்கிற மலர் வஞ்சி வடவனம் வளைமரம் கொங்குமுதிர் நறுவழை என்று சொல்லப்படுகிற அந்த மலர் வள்ளி என்கிற மலர் வாகை என்கிற மலர் வாரம் என்கிற மலர் வாழை என்கிற மலர் வாணி மலர் வெற்றி மலர் வேங்கை மலர் வேரல் மலர் வேரி மலர் தொண்ணூத்தொம்பது மலர்களை பற்றி சொல்றதுக்குள்ள மூச்சு வாங்குகிறது இந்த தொண்ணூத்தொன்பது மலர்கள் கபிலர் அவருடைய இலக்கியத்தில் மகளிர் விளையாடிய விளையாட்டுக்களில் அதை பதிவு பண்ணுகிறார் இந்த தொண்ணூத்தொன்பது மலர்களில் பல மலர்களை நாம் பார்த்திருக்கிறோம் ஆனா அந்த மலர் தான் நமக்கு தெரியாது அப்போ இதெல்லாம் எங்கே சென்று யார் பார்ப்பது என்று நினைத்துக் கொண்டிருக்கும் போது இன்றைக்கு காலையில் அருமையான ஒரு நிகழ்வை சிவராம் கலைக்கூடத்தினுடைய ஒரு மாணவி நெல்லை மாவட்டத்தினுடைய அடையாளமாக திகழக்கூடிய சிவராம் கலைக்கூடம் கணேசன் சார்வாழ் அப்படின்னு சொன்னால் இந்த பகுதியில் உள்ள எல்லாருக்குமே தெரியும் தன்னுடைய ஆசிரியருடைய பச்சின் காரணமாக அவர் மீது கொண்ட அன்பின் காரணமாக அவர் பெயரிலே கலைக்கூடத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் அவருடைய மகன் கும்பகோணத்தில் கலைக்கல்லூரியிலே படித்து கொண்டிருக்கிறார் கவின்கலைக்கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிறார் அவருடைய மாணவ மாணவிகள் தொடர்ந்து சாதனை படித்து கொண்டிருக்கிறார்கள் தீக்ஷனா என்கிற மாணவி பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய இஞ்யாசியார் பள்ளி இக்னேஷியஸ் கான்வெண்ட் என்கிற பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி அவங்க அப்பா ராஜசேகர் என்கிறவர் ஊடகவியலாளராக திருநெல்வேலியில் பணிபுரிகிறார் ஜனனி அப்படிங்கிறவங்க தமிழாசிரியராக அவங்க அம்மா டான்பாஸ்கோ பள்ளியில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள் இவர்களுடைய மகள்தான் இந்த தீக்ஷனா அப்படிங்கிற ஒன்பதாம் வகுப்பு மாணவி அவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓர் ஆண்டு தீவிரமான உழைப்பிலே நான் இப்போது சொன்ன இந்த மலர்கள் தொண்ணூற்றி ஒன்பது மலர்களையும் ஒரு சில்வர் தட்டில் அருமையாக அவர்கள் வரைந்திருக்கிறார்கள் ஒவ்வொரு ஒரு மலர் ஒரு தட்டு அவங்க வரைந்து கொடுத்த ஒரு ஓவியம் தான் இந்த ஓவியம் என்னை பற்றி அவங்க வரைஞ்சு கொடுத்துருக்காங்க இதே மாதிரியான தட்டுல தொண்ணூத்தி ஒன்பது மலர்களை அவர்கள் வரைந்திருக்கிறார்கள் இன்று மாலை பாளையங்கோட்டையை அறிவியல் மையத்துல போய் நான் அதை பார்வையிட்டேன் ரொம்ப மகிழ்வாக இருந்தது சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய மலர்களை எல்லாம் நாம் பார்க்கவில்லையே என்று இயங்கி கொண்டிருக்கும் போது தொண்ணூத்தி மலர்களையும் அந்த மாணவி தீக்ஷா வரைந்து அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறப்பான விஷயம் பொட்டானிக்கல் நேம் என்று சொல்லுவோம் தாவரவியல் பெயரோடு இன்றைக்கு அந்த கண்காட்சியை வைத்திருந்தார்கள் அந்த கண்காட்சிக்கு நான் போயிருந்தேன் அந்த மலர்களை நான் பார்த்தது மட்டுமல்லாமல் நீங்களும் பார்க்க வேண்டும் என்பதற்காக மகாத்தமிழ் இப்போது உங்களுக்காக கபிலருடைய தொண்ணூற்றி ஒன்பது மலர்களை உங்களுக்கு வழங்குகிறது இந்த மலர்கள் என்பது நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடியாக குறியீடு ஒரு பெரிய செய்தியை இப்போ வாகை சூடி ஒருவர் வருகிறார் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு மாதிரியாக யூடியூபோ அல்லது டிவியோ அல்லது ஊடகங்களோ இல்லாத நேரத்தில் யார் ஒருவர் வாகைப்பூவை சூடிக்கொண்டு வெளியே வருகிறாரோ அப்போ அவர் வெற்றி பெற்று விட்டார் என்று பொருள் அப்போ அந்த வாகைப்பூனா என்ன நம்ம பார்த்துருக்கிறோமா இதில் நீங்கள் பார்க்கலாம் செங்காந்தல் மலரை பார்த்துருக்கிறோமா பார்த்ததில்லை நீங்கள் இங்கே பார்க்கலாம் கோழை மலரை பார்த்துருக்கிறோமா பார்த்ததில்லை நீங்கள் இங்கே பார்க்கலாம் வெற்றி மலரை கண்டிருக்கிறோமா பார்த்ததில்லை இங்கே பார்க்கலாம் இதெல்லாம் செய்த தீட்சணாவுக்கு மகாத்தமிழ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது குருந்தம் சங்க இலக்கியத்துல வந்து முக்கியமான பாட்டை வந்து கபிலரோட புரிஞ்சு பாட்டை சொல்றாங்க அந்த பாட்டில் தமிழகத்தில் உள்ள இத்தனை தொண்ணூற்றி ஒன்பது தமிழ் பூக்களையும் வந்து கபிலர் கூறியிருக்கிறார் பாங்கள் சிறுமராம் கனக்கம் ஈங்கை இலவம் கொன்றை அடும்பு ஆட்சி வாழைவள்ளி நீடல் நேரன் தாலை தலவம் முல்தார் தாமலை ஞாழல் மக்கள் நருந்தன் கொ காந்தல் ஆம்பல் அலுச்சம் தன்கைய குவலை குறிஞ்சி வச்சு செங்குடுவேரி ஹேமா மணி சிலை உரித நாறு அவள் தொட்டு உந்தூள் எரிபுற எருணம் சுள்ளி கூகுளம் வடவனம் வாகை வான்பூங்குளசம் எருகை செருவிளை மணிப்பூங்கருவிளை பைனி வாணி பல்லினர் புறவம் பசும்பிடி வகுலம் பல்லினர் காயம் விரிமலர் ஆதிரை வேரல் சூழல் குரு பூளை குருநரன் நன்றி குருவிளை மருதம் குறிப்பூங்கோங்கம் பொங்கம் திலகம் தேன்கமல் பாணி